ஹாய் வாங்க, நம்ம இன்னைக்கு கடலூர் போகிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். கடலூருக்கு என்ன விஷயமா போகிறேன்னு கேட்பீங்க. கடலூரில் வந்து என் மாப்பிள்ளையோட அக்கா இருக்காங்க, அவங்கள பார்க்குறதுக்கு தான் போகிறோம். எனக்கு இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நாங்கள் எல்லோரும் கிளம்பிட்டு பக்கத்தில் எங்கள் அம்மா வீடு வேறு இருக்குது, அங்கே நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்டையும் சொல்லிவிட்டு ஆட்டோவில் வந்துச்சு, ஆட்டோவில் கிளம்பிட்டோம். ஊருக்கு வந்து நைட்டு ட்ராவலுக்கு தான் கிளம்புற மாதிரி இருந்துச்சு. பகல் ட்ராவலை வந்து ரெண்டு பசங்களை வச்சுட்டு கிளம்ப போக முடியாது, அதனால நைட் ட்ராவல் தான் புக் பண்ணோம். அப்புறம் அங்கே போய் பஸ்ஸு வர்றதுக்காக நின்றுட்டு இருந்தோமா. பஸ்ஸு 8:30க்கு தான் வரும்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே எனக்கு வயிறு பசி தாங்க முடியலை, வாங்க சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரைஸ் கடைக்கு ரைஸ் சாப்பிட்றதுக்கு போயிட்டோம். அங்கே போயிட்டு நானும் சாலினி பூனை எல்லோரும் ரைஸ் சாப்பிட்டோம். சாலினியோட அம்மா வந்து பாப்பாவை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் சாப்பிடக்கூட தெரியல, பூனை சுற்றி சுற்றி சாப்பிட்றவங்கள பூரா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கா. அதான் சொன்னேன், அங்கே வீடியோ எடுக்காத, நம்மளை மட்டும் எடு, அடுத்தவங்கள எடுக்காத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். நான் ஃபோட்டோக்கு நல்லா ஸ்டில்லெல்லாம் கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்குள்ளே சுட சுட ரைஸ் வந்துச்சு. ரைஸை நல்லா வெளுத்து கட்டிட்டு பஸ்ஸு வர்றதுக்கு நேரம் ஆகிட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு வேக வேகமாக கிளம்பியாச்சுங்க. இப்பயும் பாருங்கள், பூனை தான் சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கா.
अरे भैया चुटकू का मैसेज आया है।
சாப்பிட்டுட்டு பஸ்ஸு வர்றதுக்காக நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சாலினியோட அம்மா வேக வேகமாக சாப்பிடுங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு போனால் அங்கே பஸ் வர்றதுக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் எல்லோரும் அங்கே நின்றுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் பஸ்ஸு வந்துருச்சுங்க. ஏய் பஸ் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு பஸ்ஸில் வேக வேகமாக போய் ஏறியாச்சு. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக புக் பண்ணனால ஒரு ஆளுக்கு தான் படுக்கிற சீட்டு, மற்ற எல்லாருக்குமே உட்கார சீட்டு அப்படி சொல்லிட்டாங்க. நான் எனக்கு படுக்கிற சீட்டு தான் வேணும்னு சொல்லிட்டு நான் மேலே ஓடிட்டேன். உடனே மேலே போகாமல் எல்லாரு கூடயும் கீழே கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் மேலே போனேன். பாவம் தூங்கிட்டா. அப்புறம் எங்கள் ஊர்லேருந்து போகிற வழியில் இது ஒரு புத்து கோயில்னு சொன்னாங்க. இதில் சாமி புத்து எல்லாமே இருந்துச்சு. இதுக்குள்ளே பாம்பு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் கேட்டுக்கிட்டு அப்புறம் ஒரு வீடியோவாக எடுத்து வச்சேன். ஊர்லேருந்து என் வீடியோ வேறு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் எனக்கு படுக்கிற சீட்டு தாங்கப்பான்னு சொல்லிட்டு நான் ஆளுக்கு மொதல் ஆளாக மேலே போய் உட்காந்துக்கிட்டேங்க. ஆனால் மேலே போய் பார்த்தா தான் தெரியுது சிங்கிள் சீட்டை புக் பண்ணியிருக்காங்க. இவன் வேறு பாப்பாவை என்கிட்ட தந்துட்டாங்க. என்னால் சரியாகவே உட்கார முடியலங்க. தூங்கிக்கிட்டு இருப்பானா, இடவுல கீழே விழுந்துருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து பயந்தே எந்திரிச்சு எந்திரிச்சு முழிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன். 3 மணி ஆயிடுச்சுங்க. 3 மணிக்கு எனக்கு வாமிட் வர மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நான் தூங்கலையா, அதனால ரொம்ப வாமிட் வர மாதிரி ஒரு மாதிரி கிறுகிறுன்னு வர ஆரம்பிச்சிட்டு, நீங்கள் பிள்ளைய பாருங்கன்னு சொல்லிட்டு சாலினியோட அம்மாட்ட கொடுத்துட்டு நான் நல்லா தூங்கிட்டேன். அப்புறம் சிதம்பரம் பஸ் ஸ்டாண்ட் வந்துடுச்சு, இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே அங்கே இறங்கி டீ கடையில் போய் டீ குடிச்சிட்டு செம்ம டயர்டாக இருந்துச்சுங்க. ஃபேஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்புறம் சிதம்பரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து இறங்கி அடுத்த காட்டு மன்னார்குடி பஸ்ஸில் போகணுன்னு சொல்லிட்டு அடுத்த பஸ்ஸில் கிளம்பிட்டோங்க. அந்த வழியாக போன ரூட்டு அங்கே போய் இறங்கிட்டு நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் காரில் கூப்பிட்றதுக்கு வந்துட்டாங்க அவங்க வீட்டிலேருந்து. நான் இவங்க ஊருக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறேன். இவங்க வந்து என் மாப்பிள்ளைக்கு ரெண்டாவது அக்கா. ஃபஸ்ட் அக்கா வந்து சாலினியோட அம்மா. பாப்பாவை நல்லா பார்த்துக்கிடுவாங்க. அதனால் வந்தோடனே பாப்பாவை தூக்கி வச்சுக்கிட்டாங்க. எல்லார் வீட்டு போல தான் வந்த உடனே காப்பிலாம் கொடுத்தாங்க. காஃபி குடித்தோம். சாலினியோட அம்மாவுக்கு வேறு கண்ணு வலி வேறு. எல்லாருக்கும் போயிட்டு அவங்களுக்கு லாஸ்ட்டில் வந்துடுச்சு.
காஃபி குடிச்சிட்டு காலையில் சாப்பிட்றதுக்காக இட்லி வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இட்லிக்கு வந்து சாம்பார், சட்னி எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. அண்ணனும் சிக்கன் எடுக்கிறதுக்கு போயிட்டாங்க. சிக்கன் வாங்கிட்டு வந்தாங்க. மத்தியானத்துக்கு ரசம் வச்சு சிக்கன் கூட்டு வச்சு தந்தாங்க. அதை நல்லா சாப்பிட்டோம். அப்புறம் நான் பாப்பாவுக்கு, தம்பிக்கு எல்லாருக்கும் சாப்பாடு ஊட்டினேன். அப்புறம் பிள்ளைங்க எல்லாம் நல்லா ஒரே டான்ஸ் தான். டான்ஸ் எல்லாம் பாருங்க, என்ன ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்கன்னு.
அப்புறம் அந்த அண்ணனோட அம்மா வீடு இருக்குது, அங்கே போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு நாங்கள் அங்கே போயிருந்தோம். கொஞ்ச நேரம் உட்காந்து அவங்க கூட வந்து பேசிட்டு வந்தோம். அங்கே காஃபிலாம் போட்டு தந்தாங்க. காஃபிலாம் குடிச்சிட்டு கிளம்பிட்டோம்.
A few moments later.
அப்புறம் விடிஞ்சு நாங்கள் அடுத்த நாள் கங்கை கொண்டான் அந்த கோயிலுக்கு போனோம். அங்கே என்னென்னலாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்ங்க. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பார்ட் 2வில் பார்க்கலாம்.